வணக்கம். இன்று மிட்லாண்ட் திரையரங்கில் நடைபெறும் இந்த சிறப்பான நிகழ்வில் நாங்கள் மிகவும் மற்றும் அவருடைய தந்தையும் நடிகருமான திரு கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறோம். சூர்யா. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எப்பவுமே வந்து மதுரையில் வந்து படம் பார்க்குறது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். யூஸ்வலாக வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே மதுரைக்கு வந்துடுவேன். இந்த வாட்டி வந்து ரெட்ரோட ஒரு ரிலீஸ் ஒரு வேலைகள் நிறைய இருந்தனால வந்து சென்னையிலேருந்து வர முடியல. அதனால கண்டிப்பாக ஆனால் வந்து இங்கே வந்து ம- நம்ம ஊரில் என் ஊரில் உட்காந்து பார்க்கணுன்றது. And and this theatre is also very special. ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சு பிறந்ததுலேருந்தே இங்கே கூட்டு வந்து படம் காமிச்சிருக்காங்கன்ற மாதிரி. ஸோ ஆ ஸோ அதனால் இங்கே வந்து பார்க்குறது வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் thanks to ஒவ்வொரு இங்கே வந்து இந்த படம் இந்த படம் வந்து ஓவராலாக வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. ஸோ ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. அண்ட் சூர்யா சார் ஃபேன்ஸ், அன்பான ஃபேன்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படத்துக்கு பிகினிங்லேருந்தே ஃபர்ஸ்ட் லுக் வந்ததுலேருந்தே ஒரு பெரிய சப்போர்ட். அந்த அந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டும் வந்து நீங்கள் கொடுக்குற அன்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ இப்போ எங்கள் டீம் ஃபுல்லாக எங்கள் எங்கள் டைரக்ஷன் டீம் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அப்புறம் மார்க்கெட்டிங் ஹெட் பவன், ராஜ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ எங்கள் எல்லார் சார்பாகவும் அப்பா வந்து இங்கே இருக்காரு. நாங்கள் எல்லார் சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆமாம், அவருக்கு இது நூ அவருக்கு இது நூறாவது படம். அதனால் ஸோ நன்றி. படத்தை வந்து தேட்டரில் பார்க்குறதுக்கு பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் நன்றி. நீ வந்து மற்றவங்களையும் வந்து தேட்டரில் போய் இந்த படம் மட்டும் இல்லை, எல்லா படத்தையும் போய் தேட்டரில் பார்க்குறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much. Opening day அன்றைக்கே வந்து சொன்னாங்க, நீங்கள் ஓப்பனிங் டேக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னால் வர முடியல சார், பட் அதனால இங்கே ரொம்ப thank you.
Gajaraj அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆஹ் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான். என்ன அது இப்படி எடுத்திருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ரசிகர்கள் உங்களுக்கு பிடித்தமான முறையில் என் பையன் எடுத்திருக்கான். அது எல்லாருமே நல்லா ரசித்து பார்த்துருக்கீங்க. எல்லா இடத்துலையுமே இது மிக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. சூர்யா சாரை பற்றி சொல்லவே வேணாம், உங்களுக்கு தெரியும். அவரை பற்றி எல்லா மேடையிலுமே பேசியிருக்கோம். அவர் ஒரு மனிதநேயமிக்க மனிதர். அதனால் அவருக்கு ரசிகர்களாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ரொம்ப பெருமைப்படணும். ஆஹ் அவர் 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 லைஃப்பில் இன்னும் மென்மேலும் பெரிய லெவலில் போகணும்னு என்னை பெற்ற இறைவனாகிய எங்கள் அம்மா அப்பாவை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே மதுரை வந்து பார்ப்பேன். இந்த தடவை சென்னையில் கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால மதுரைக்கு இப்போ தான் வர முடிஞ்சிச்சு. இங்கே வந்து மதுரையில் மிட்லேண்ட் வந்து ஆடியன்ஸோட பார்க்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அந்த படத்துக்கு ஆடியன்ஸ் கொடுத்த அந்த வரவேற்பும் வெற்றிக்கும் ரொம்ப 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 நன்றி. ஆமாம் ஆமாம், சிங்கிள் ஷாட் வந்து பிளான் பண்ணி ரொம்ப எங்கள் எல்லாருக்குமே மொத்த டீமுக்குமே அது ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா ஆமாம், அது சூர்யா சாருக்கும் பயங்கரமான ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து ட்ரெஸ் ஆடணும், நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும், சண்டை போடணும், எல்லாமே டெக்னிக்கலாகவும் சரி, cameraman Shreyas, dance master Sharif master and Kichcha stunt master, எல்லாருமே வந்து ஏடிஸ் எல்லாரோட ஒர்க்குமே பயங்கர அது ரொம்ப ரொம்ப செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்.
இந்த படம் வெளி படம் வெளியானோடனே பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து வந்த விமர்சனங்களை வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க.
Thank you.
எப்படி டேரக்டரா வந்து எப்படி இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா, இல்லை வந்து வேணும்னே ஒரு சில படங்களுக்கு வந்து இந்த மாதிரி
அது இருக்கும். அது I think எல்லா படத்துக்குமே அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து
இல்லை அது அது எப்படி நீங்க டேரக்டரை எப்படி எடுத்து ஏற்றுக்கிறீங்க? ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
அதான் அது என்னோட எல்லா படங்களுக்குமே ஒரு மாதிரி மிக்ஸ் ரிவ்யூ தான் வரும். என்ன படமும் சில பேருக்கு நிறைய மெஜாரிட்டி ஆஃப் ஆடியன்ஸ் பிடிக்கும், மெஜாரிட்டி ஆஃப் ஆடியன்ஸ்க்கு வந்து சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும். பட் இந்த படத்துக்கு வந்து கொஞ்சம் மிக்ஸ் ரிவ்யூஸ்ன்றதையும் மீறி கொஞ்சம் ஒரு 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 ஹேட்ரட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்.
இல்ல போன படங்கள் கூட, அதாவது ஜிகர்தண்டா டூ கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விமர்சனம் தான் பெற்றிருந்தது. ஏன்னா அதோட அதோட ஹீரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஹீரோஸ் இருந்ததால வந்து படம் ஆடியன்ஸ் என்விரான்மெண்ட் ரிசல்ட் பார்க்கும்போது நல்ல ரிசல்ட்டாக தான் வெளியே வந்தது. இது ஒருவேளை வந்து கதாநாயகனுடைய ஒரு வேற ஒரு அழுத்தத்தின் காரணமாக
இல்லை, அப்படி இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா வந்து அதுக்கும் வந்து மக்கள் வந்து படம் தேட்டரில் பார்க்குறதுக்கும் சம்மந்தம் தான் தோணுது. ஏன்னா இந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் வந்து ஓவராலாக வந்து நிறையா இந்த மாதிரி ஒரு கேம்பெயினிங் அந்த மாதிரி இல்லை, ஒரு நெகட்டிவ் கேம்பெயினிங் இல்லை, நல்ல ரிவ்யூஸ்லாம் வந்துச்சு. பட் ஆனால் வந்து கலெக்ஷனாக கம்மி தான் அது. ஆனால் இந்த படத்துக்கு இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கேம்பெயினிங், ஹேட்டட் ரிவ்யூஸ் இதெல்லாம் வந்திருந்தாலும் பட் கலெக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஸோ மக்கள் வந்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறது வந்து அவங்க டிசைட் பண்ணிட்டாங்கன்னா வந்து பார்க்க தான் போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பெருசாக அதை அஃபெக்ட் பண்ணலாம் தான்
ப்ரொடியூசர் விருது கொடுத்திருந்தாரு, எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. சூர்யா சார்லேருந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நாங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து படம் பண்ணதுக்காகவும் அந்த படத்தை வந்து மக்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்காகவும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறோம். அந்த சூர்யா சார் அவருக்கு ஆல்வேஸ் அவருக்கு வந்து ஒரு ஹியூமன் பெரிய மனசு வேணும். ஏன்னா வந்து இந்த படத்துலேருந்து வர லாபத்துலேருந்து ஒரு பெரிய தொகையை வந்து ஒரு பத்து கோடி ரூபா அமௌண்ட் வந்து அவர் அகரம் பசங்களோட படிப்புக்கு சொல்லும் போது ஒரு டீமாக நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவோம்.
பொதுவா வந்து நீங்க சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் வெற்றி பெற்றா இயக்குநர்களுக்கு வந்து கார் வாங்கி தர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஆனா உங்களுடைய ப்ரொடியூசர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க எதுவும் உங்களுக்கு எதுவும் கார் எதுவும் பிரசன்ட் பண்ணாரா?
கூட எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ அதான்
எவ்வளோ ஒரு ஏன்னா ஒரு அகரம் மூலமாக வந்து எவ்வளோ பசங்க வந்து படிக்க போகிறாங்கன்றது இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்குறேன். அது வந்து ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான விஷயத்தை விட இது வந்து ஒரு இம்மெட்டீரியலான ஒரு சந்தோஷம்.
சார், இப்ப வந்து சார் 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 படத்துல இப்ப ரெண்டு மூணு டயலாக் வந்து போர் போர்னு வரும். இப்ப இருக்க சுச்சுவேஷன் வந்து ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதை சோசியல் மீடியால எப்படி சொல்றாங்கன்னா, கார்த்திக் சுப்புராஜ் அப்ப ப்ரெடிக்ட் பண்ணிருக்காரு சம்திங் ஹேப்பன்.
போர் அப்படின்னாலே ஒரு ஏன்னா இப்போ நம்ம நம்ம இப்போ இங்கே பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நம்மளுக்காக இந்தியன் ஆர்மி வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெரரிசம் அப்படின்றத வந்து மொத்தமாக ஒழிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அவங்க கூட நம்ம எப்போவுமே நிற்கணும். அதுக்காக வந்து ப்ரெடிக்ட்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது எழுதின இதில் இதில் பேசப்படுற விஷயம் அந்த கல்ட் அதெல்லாம் வேறு. பட் இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் வேறு. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு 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 நேஷனாக டுகெதராக நம்ம வந்து நம்ம ஆர்மிக்கும் நேவிக்கும் வந்து நம்மளோட ஃபுல் சப்போர்ட்டையும் சாலிடாரிட்டியும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
சார், ஃபைனலாக ஜிகர்தண்டா ட்ரிபிள் எக்ஸ்எல் அப்டேட் ஏதாவது கிடைக்கும்?
இல்லை, இன்னும் ஸ்கிரிப்ட் எழுதலை.
அப்கமிங் வேற எதுவும் பெரிய ஹீரோஸோட பண்றீங்களா?
தெரியல, ஒன்றும் பிளான் எதுவும் பண்ணல.
சார், இப்போ வந்து வேலுக்குட்டி பிரபாகரன் அவரோட பயோபிக் ஆல்ரெடி வந்துருச்சு. ஆனா நீங்க உங்களை பாக்குறப்ப எப்படி தெரியுதுன்னா அவர் மேல ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு இருக்க மாதிரி இருக்கு. அவரோட இது சம்பந்தமா ஏதாவது படம் பண்ற மாதிரி வாய்ப்பு இருக்காங்க? ஏன்னா அந்த பேரை சொன்னாலே இங்க நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாலே இங்க மியூட் பண்றாங்க சென்சார்னு. ஆனா உங்களுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இல்ல, இந்த படத்துலயும் மறைமுகமா ஒரு டைலாக் வச்சிருந்த மாதிரி தோணுது சார்.
என்ன
நாட்டுல புரட்சி சொல்றதெல்லாம் சொன்னாலே வந்து இதெல்லாம் பயந்து ஓடிடுவாங்க. அதாவது சாரி, எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிருந்தது. பட் ஆனா
புரட்சி தான் சர்வாதிகாரோட பொழுதுபோக்குன்ற மாதிரி இருக்கும்.
பொழுது ஆனா.
அதுக்கும் இதுக்கும் இல்லை இல்லை
இல்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா சார்? அவரோட பயோபிக் வந்திருக்கு, இப்ப டாக்குமெண்ட்ரி எல்லாம் முடிஞ்சிருக்கு.
இல்லை இன்ட்ரெஸ்ட்டுன்னு கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு ஏன்னா அது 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 வந்து ஒரு அது வந்து ஒரு எமோஷனலான விஷயம். அந்த அதை வந்து நம்ம வந்து ஒரு சினிமாவா ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்டர்னு சொல்கிற மாதிரி ஒரு இடம் கிடையாது அது.
இல்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா சார் பண்ணாது நல்லா இருக்கும்,
ஸோ அதுக்கு அந்த அந்த படங்கள் பண்ணி அதை வந்து மக்களுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் வரும்போது டெஃபினட்டாக பண்ணலாம். அது இப்போ அதை பற்றி
நீங்க பண்ணா அது நல்லா இருக்கும் நிறைய பேர் பாக்குறாங்க. அதை பாக்குறீங்களா நீங்க? சோசியல் மீடியால வருது
சோஷியல் மீடியா வந்து இப்போது பெருசாக நம்ம பார்க்குறது
சார். அடுத்து நீங்க அஜித் அவரோட படம் பண்றதா ஒரு டாக் சோசியல் மீடியால வருது ரூமர்.
இல்லை. ரூமர் அது.
கார்த்திக் சார், ரஜினி சார் ரொம்ப எப்படி உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சு?
என்னங்க
ரஜினி சார் ரொம்ப எப்படி ஃபீல் இருந்துச்சு?
அதுங்க சார்?
அவரோட வேலை பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு ஃபீல்?
நல்லா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சார் கேஷுவலாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம், அவருமே இந்த இந்த படம் ரெட்ரோ பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணி பாராட்டினாரு. சந்தோஷமா இருந்துச்சு.
நீங்கள் எங்களுடைய கல்லூரி மாணவர், தியாகராஜ வாத்தியார் இருக்கீங்க.
திரும்ப சூர்யா
ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயர் நீங்கள் தான் மெக்கட்ரானிக்ஸ் படிச்சது.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு செட் நீங்கள் தான்.
சார், சூர்யா
ஃபர்ஸ்ட் செட் கிடையாது,
ஃபஸ்ட்டு செட் நீங்கள் தான்.
மூணாவது பேட்ச் மூணாவது பேட்ச்
மூணாவது பேட்ச், மூணாவது.
சார் திரும்ப சூர்யா அவர்களோட படம் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நிறைய இருக்கு.
ஓகே.
Thank you.
Sir, அடைய.